வணக்கம் நண்பர்களே. அவ்வை மு. ரவிக்குமார் அவர்கள் எழுதிய நீலநதிக்கரை மோகினி ஒரு குறு நாவல், பகுதி 9. முன்பொரு காலம் வேட்டையபுரம் நகரத்திற்கு அப்பால் 5 கிலோமீட்டர் தொலைவில் பனையூர் என்னும் ஒரு சிற்றூர் இருந்தது. அந்த ஊரிலிருந்து பூவாயி, அருந்ததி என்ற 13 வயது சிறுமிகள் தங்களின் பாட்டிகளுடன் நீலநதிக்கரை பக்கமாக ஆடுகளை மேய்க்க வருவார்கள். பூவாயும் அருந்ததியும் நல்ல தோழிகள். நீலநதிக்கரை பக்கம் அவர்கள் வந்துவிட்டால் பொழுது சாயும் வரையில் விளையாடி மகிழ்வார்கள். நீலநதி குளத்திலும் குளித்து குதூகலமாக ஆடி பாடி மீன்களை பிடித்துக்கொண்டு பொழுதுகளை போக்குவார்கள். சிறுமிகள் கொஞ்சம் வளர அவர்கள் பாட்டிகளுக்கு நடக்க முடியாமல் போய்விட்டது. அந்த நிலையில் பூவாயும் அருந்ததியும் தனியாகவே ஆடுகளை மேய்க்க வருவார்கள். அப்போதெல்லாம் நீல நதியோடு திசையெங்கும் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரைக்கும் விவசாயம் நடக்கும். எங்குமே பச்சை பசுமையாக காட்சியளிக்கும். பூவாயி கள்ள கபடமில்லாதவளாக இருந்தாள். அருந்ததி அகந்தை உடையவளாக இருந்தாள். வயதுக்கு வந்த பெண் பிள்ளைகளை அவ்வளவு தொலைவில் தனியாக ஆடுகளை மேய்க்க அனுப்ப வேண்டாம் என்று வீட்டில் இருந்த பெரியோர்கள் பூவாய் வீட்டிலும் அருந்ததி வீட்டிலும் எடுத்து சொன்னார்கள். பூவாயும் அருந்ததியும் அதை கேட்கவில்லை. எப்போதுமே மேய்ச்சல் நிலங்களில் ஜனங்க நடமாட்டம் இருக்கிறது. அப்பகுதி எங்கும் விவசாயம் நடப்பதால் ஒரு ஆபத்தும் எங்களுக்கு வராது என்று பூவாயும் அருந்ததியும் தங்களின் பெற்றோர்களிடம் கூறினார்கள். அருந்ததி பூவாய் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில்தான் இருந்தாள். வறுமையின் காரணமாக இருவரும் பள்ளிச்சாலைக்கு போவதை நிறுத்தி கொண்டு ஊரில் உள்ள சிலரின் ஆடுகளையும் தங்களின் சில ஆடுகளையும் மேய்த்து வந்தார்கள். ஒரு நாள் இருவரும் ஆடுகளை மேய்ச்சல் பக்கமாக விட்டுவிட்டு நீல நதிக்கரை பக்கம் விளையாடி கொண்டிருந்தார்கள். உச்சி வெயில் ஏறிக்கொண்டே இருந்தது. இருவரும் நீல நதி குளத்தில் குதித்தார்கள். அப்போது நீல நதியோரமாக ஒரு பானை மிதந்து கொண்டு வந்தது. அதை பூவாயி பார்த்தாள். அருந்ததி பரவசத்தில் மூழ்கி மூழ்கி குளத்தில் குளித்து கொண்டிருந்தாள். பூவாய் குளத்தை விட்டு மெல்ல ஏறி நடந்து போய் மிதந்து கொண்டிருக்கும் பானையை பிடித்து தூக்கி கொண்டாள். பானை கொஞ்சம் கனமாகவே இருந்தது. அருந்ததி பூவாயை கண்டு கொள்ளாமல் அவள் விளையாடி கொண்டிருந்தாள். பூவாயி பானை எடுத்து கொண்டு போய் ஒரு மரத்தடியில் உட்கார்ந்தாள். பானையின் மூடி ஒரு மஞ்சள் துணியால் இறுக்கமாக கட்டப்பட்டிருந்தது. பூவாயி பானையில் கட்டப்பட்டிருந்த துணி முடிச்சுக்களை அவிழ்த்தாள்.
பூவாயி, அங்கே என்னடி பண்ற? என் கையில் ஒரு பெரிய மீன் மாட்டியிருக்கு, சீக்கிரம் இங்கே வாடி என்று குளத்தில் கத்தி கத்தி குரல் கொடுத்தாள் அருந்ததி. பூவாய் குரல் கொடுக்காமல் சிரமப்பட்டு பானையில் கட்டப்பட்டிருந்த முடிச்சுக்களை அவிழ்க்க பார்த்தாள். அவள் முகம் மின்னியது. பானையில் தங்க நாணயங்கள் சொலித்தது. ஆ, புதையல்! பூவாயி மிரண்டு போனாள். ஏய் பூவாயி, நான் கூப்பிட்டுட்டு இருக்கேன், நீ என்னடி பண்ற என்று சலிப்புடன் சொல்லிக்கொண்டே கையில் ஒரு குருவை மீனுடன் குளத்தை விட்டு ஏறி பூவாயை நோக்கி போனாள் அருந்ததி. பூவாயி புதையல் பானையுடன் தண்ணிலே மறந்தவளாக உட்கார்ந்திருந்தாள். அங்கே போய் நின்ற அருந்ததி புதையல் பானையை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். ஏய் பூவாயி, இது என்ன, எங்கடி கிடைச்சது? பூவாயி, பூவாயி! அவள் சுயநினைவுக்கு வந்து அருந்ததியை பார்த்தாள். ஏய் பூவாயி, இது எங்கடி கிடைச்சது? நதியில் மிதந்து போனது. எடுத்து பார்த்தால் பானை நிறைய தங்க காசு இருந்தது. திக்கியபடியே சொன்னாள் பூவாயி. அவளுக்கு புதையல் கிடைத்ததே அருந்ததியால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எப்படியாவது பூவாயை பயமுறுத்தி இந்த புதையல் பானையை எங்கேயாவது போட்டுவிட சொல்லிவிட வேண்டும் என்று, பிறகு தனியாக வந்து நாம் இந்த புதையலை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று திட்டமிட்டாள் அருந்ததி. பூவாயி, இதெல்லாம் நம் வீட்டுக்கு எடுத்துட்டு போகக்கூடாதுடி. எடுத்துட்டு போனா நான் பின்னாடி ஏதாவது பூதம் வரும், அப்புறம் நமக்கு பெரிய ஆபத்தும் வந்துவிடும். புதையல் கிடைச்சவங்க ஏதாவது காவு கொடுத்துட்டு தான் புதையலை எடுத்துட்டு போவாங்க. அதெல்லாம் நமக்கு வேண்டாத வேலை, ஆபத்து இருக்கும். இதனால இந்த புதையலை இங்கேயே போட்டுட்டு வந்துடலாம் வா என்று பூவாயிடம் அழைத்தாள் அருந்ததி. என்ன அருந்ததி இப்படி சொல்ற? கிடைச்ச புதையலை போய் எங்கேயாவது போட சொல்றியே என்று பூவாயி கேட்க, ஏண்டி பூவாயி, நான் சொல்றதை கேளு. இதை வீட்டுக்கு கொண்டு போனா ஆபத்து தான் வரும். நான் நல்லதுக்கு தான் சொல்றேன். நம்ம ஊர்ல கூட ஒருத்தருக்கு புதையல் கிடைச்சிச்சு. அவரு ரத்த வாந்தி எடுத்து செத்து போயிட்டாரு. இதை நீ கேள்விப்பட்டது இல்லையா என்று அருந்ததி சொல்ல சொல்ல கொஞ்சம் பூவாயி பயந்தாள். ஏ அருந்ததி, புதையலை தூக்கி போட எனக்கு மனசு வரலடி என்று பூவாயி சொல்ல, அடம்பிடிக்காத பூவாயி என்று சொல்லி அருந்ததி புதையல் பானையை தூக்கினாள். பூவாயி அவள் கையிலிருந்து புதையல் பானையை பிடுங்கினாள். இதை பாரு அருந்ததி, என் விஷயத்துல நீ தலையிடாத. ஆபத்து எனக்கு தானே வரப்போகுது, வரட்டும். எனக்கு கிடைச்ச புதையலை விட்டு விட மாட்டேன், வீட்டுக்கு கொண்டு போவேன் என்றாள் பூவாயி. இதை கேட்டு அருந்ததி கொஞ்சம் சமாதானம் அடைந்தாள். சரி பூவாயி, புதையலை சரிபாதியாக நாம் ரெண்டு பேரும் பிரித்து எடுத்துக்கலாம் என்றாள். என்னடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி புதையலை வீட்டுக்கு கொண்டு போன ஆபத்து வரும்னு சொன்ன, இப்ப புதையலை பங்கு கேட்கிற என்று சொல்லி பூவாயி சிரித்தாள்.
சொல்றதை கேட்க மாட்டேங்கிற, ஆபத்து ரெண்டு பேருக்கும் வரட்டும், அதான் புதையலை எனக்கும் பங்கு கேட்கிறேன் என்றாள் அருந்ததி. பொழுதும் சாய்ந்து கொண்டே இருந்தது. இந்த கதையோட தொடர்ச்சி அடுத்த பாகத்தில் நம்ம பார்க்கலாம். இந்த கதையை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.